Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸைட்டிங்கான vlog பார்க்க போறேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஏன் அப்படின்னா ஆஹ் ஊர்ல இருந்து பார்சல் வந்திருக்கு. ஸ்பெஷலா கொஞ்சம் ஐட்டம்ஸ் மெயினா வாங்கணும்னு நினைச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். Thank you for வாட்சிங். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஊர்ல இருந்து ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. ஆஹ் அந்த டைம் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணது, அதுக்கு அப்புறம் அம்மா வந்து வாங்கி கொடுக்க சொல்லி அம்மா கொடுத்து அனுப்புனதுன்ட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்கு. எனக்கு இந்த vlog வந்து செம்ம எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஏன்னா ஆஹ் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Thank you. And so ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஃபன்னியா தான் இருக்கும். பட் என்னன்னா குழிப்பணியாரக்கல் ரொம்ப நாளாவே வாங்கணும்னு என்னோட லிஸ்ட்ல இருந்த ஐட்டம். இது வரைக்கும் எனக்கு குழிப்பணியார கல் என்கிட்ட இல்ல. ஸோ இந்த டைம் ஊர்ல வந்து அம்மாட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஆர்டர் போடணும்னு நினைச்சேன். அப்புறம் அது பண்ணவும் முடியல. அப்புறம் லாஸ்ட் டே அம்மா வந்து சாதனம் கொடுத்து திங்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு முன்னாடி போய் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு இது இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து ஏதாச்சும் குழிப்பணியாரம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த வீடியோ எடுக்கும்போது சண்டே ஈவினிங். ஸோ இந்த வாரம் நீ பண்ண முடியாது மோஸ்ட்லி. ஸோ நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணலாம். ஆப்பம் இல்லைன்னா குழிப்பணியாரம் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் ஐட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, நான் மீஷோல வந்து கொஞ்சம் நிறைய திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுல ஒரு ஐட்டம் தான் இந்த ஸ்லிங் பேக். ஸோ இந்த ஸ்லிங் பேக் வந்து மீஷோல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்படி அந்த ஸ்லிங் பேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை வந்து எடுத்துட்டு ஜஸ்ட் இது வந்து ஹூக்ஸ் தான். இதை வந்து டிட்டாச் பண்ணிட்டு நம்ம வந்து ஜஸ்ட் பர்ஸா கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது போகும்போது கிளாஸி, ஒரு நல்ல கிளாஸி லுக்கா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் ஏதோ தான் ப்ரைஸ். ஆனா ரொம்ப ஒர்த் பையிங். ஸோ இதுல வீட்ல இருந்து ஏதோ வேற ஐட்டம்ஸே உள்ள ஸ்டஃப் பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல வந்து நான் ஆர்டர் பண்ண பெல்ட் இருக்கு. எனக்கு ஆஃபீஸ் போட்டு போறதுக்கு, ஸ்கூல் போட்டு போறதுக்கு ஆக்சுவலி பெல்ட் வேணும்னு நினைச்சிருந்தேன். அது அதுவும் எல்லாமே மீஷோல தான் நான் மோஸ்ட்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் பெல்ட், அதனால இது வாங்கிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப லாங் லைஃப் வரும்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்ட்ரெச்சபிள் இலாஸ்டிக்ல இருக்கு. பட் இந்த எண்ட்ல இருக்கிற லெதர் வந்து எப்படின்னு தெரியல. பட் ஓரளவுக்கு ஒர்த்தி. I think ரெண்டெண்ணம் சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் என்னமோ தான் வாங்கி, three hundred four hundred something தான் வாங்கியிருந்தேன். ஒர்த் பை. இது ஒன்று, ஒரு பிளாக்கும் இன்னொன்று ப்ளூன்னு நினைக்கிறேன். ஆமா, கிரேஷ் ஒரு ப்ளூ ஷேட்ல வந்து இன்னொன்று இருக்கு. இது வந்து ரெண்டு ஐட்டம். அதுக்கப்புறம் ஸோ அவ்வளோதான். இது வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி, சாரி.
ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அழகாக க்ளோஸ் ஆகிடும். ரொம்ப ஒரு மல்டி கலர்ல இருக்கிறதுனால நீங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டாலும் மோஸ்ட்லி பேரப் பண்ணலாம். ரெட்டு போடலாம், ஒயிட் போடலாம், ஒரு மாதிரி க்ரீமிஷ் கலரு, ப்ளூ, அதுக்கப்புறம் க்ரீனு, பிளாக்னு எந்த கலரோட போட்டீங்கன்னாலும் ரொம்ப கிளாஸி லுக்காக சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப கிளாஸியா இருக்கு. ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? ஆக்சுவலி இது ஒரு ட்ரெஸ்ஸோட பேண்ட்ஸ். இந்த மாதிரி மீஷோல தான் எதுவுமே ஆர்டர் பண்ணேன். இது வந்து ஒரு செட்டா வந்து five hundred and something worth buying. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்லி பியூர் காட்டனா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு த்ரெட்ல தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம்ப்ராய்டரி கூட ஒரு மாதிரி த்ரெட்ல தான் பண்ணியிருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. போட்டா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு டைம் போட்டுட்டு வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோல உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இதோட பேண்ட் மட்டும் தான் இங்க இருக்கு. மற்ற டாப்ஸ் இது வந்து ஒரு set with top and bottom சேர்த்து வரும். அதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான் வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒர்க் பேண்ட்ஸ் கொஞ்சம் வாங்கி அனுப்ப சொல்லியிருந்தேன். அதுவும் மீஷோல தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு பேண்ட்ஸு. ஆக்சுவலி என்னோட ட்ரெஸ் தான் இந்த டைம் நிறைய போட்டிருந்தேன். இது வந்து அடுத்த ஐட்டம் வந்து பேக். இந்த மாதிரி ஒரு பேக் ரொம்ப நாளாவே தேடிட்டு இருந்தேன். ஆனா அந்த இதுவும் மீஷோல தான். திங்ஸ் கொஞ்சம் ஏதாச்சும் உள்ள வச்சா இன்னும் பாக்குறதுக்கு கிளாஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயிட்ல ஆனா செம பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மெட்டீரியல் வந்து ஒரு ஒரு லெதரிஷ் மெட்டீரியலா ரொம்ப அழகா இருந்தது. ஹேண்ட் பேக் சூப்பரா இருக்கும். மீஷோல வந்து இது அவைலபிளா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருந்துச்சு. பட் அந்த மெட்டீரியல் ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த ஒயிட் வந்து இன்னும் பிடிச்சிருந்தது. அதுல வந்து இந்த ஒரு ஒரு ஒயிட்ல ஒரு சின்ன பேட்டர்ன் மாதிரி இருக்கும். சேம் கலர் தான், ஒரு ஒரு பேட்டர்ன் மாதிரி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது வாங்கியிருக்கேன். நான் இது வெளியே எடுத்துட்டு போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப அழகு, இதுவும் அழகா இருக்கும். பட் அது திங்ஸ் வச்சதான் எல்லாம் எல்லாம் நிறைய திங்ஸ் வச்சு ஸ்டஃப் பண்ணி ஒண்ணு மேல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இருந்தனால அது பாக்குறதுக்கு அந்த அளவு லுக்கா இல்லை. பட் போடும்போது செம அழகா இருக்கும். ஸோ இது ஒண்ணு. வேற இது வந்து ஒரு பெல்ட் தான் ஆக்சுவலி. இது ஒரு பிளாக் ட்ரெஸ்க்காக மெயினா வாங்கினேன். நான் சும்மா போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ல போடும்போது அழகா இருக்கும். நான் அந்த ட்ரெஸ்ல பேரப் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட். இதுவுமே மீஷோல அவைலபிளா இருக்கு. இது ரிவ்யூ வீடியோ கிடையாது. பட் என்னோட ஓன் எக்ஸ்பென்சஸ் தான் வாங்கியிருக்கேன். பட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுக்காக காமிக்கிறேன், ஓகேவா? அப்புறம் அப்புறம் ஊர்ல வந்து அம்மா கிட்ட கொஞ்சம் மேரி கோல்டு வந்து ஃப்ளவர் ட்ரை பண்ணி கொடுக்க சொல்லிருந்தேன், அது கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதுல வந்து நிறைய ஆன்டி கேன்சரஸ், அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, டைஜஸ்டிவ் ட்ராக்ட் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ரீசெண்டா ரீட் பண்ணேன். ஸோ வீட்ல இருந்து சீடோட கொடுத்து அனுப்ப சொல்லிருக்கேன். அப்ப நான் இங்க பிளான் பண்ணேன்னா எனக்கு கொஞ்சம் தோட்டத்துலயும் வரும். அப்படி தோட்டமும் இன்னொன்னு இது வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் கார்டன் எல்லாம் வச்சிருக்கிறவங்க இது வந்து மெயினா நீங்க மேரி கோல்டு வளர்க்கலாம். ஏன்னா அந்த பூச்சி வந்து அவ்வளவு தாக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதோட அது இன்செக்ட் ரெப்பலண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ பிளஸ் இது வந்து சாப்பிட எடிபிள் ஃபிளவர்ஸ் சாப்பிடவும் செய்யலாம். ரீசெண்டா தான் இந்த விஷயம்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இங்க ஃபாரின் வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மார்னிங் வந்து டீ, அதாவது வெறும் தண்ணியில ஒரு பத்து இதில் வந்து போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா அதுல நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி தான் மேரிகோல்ட்ல இன்னொரு கலர் கூட கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ எல்லோ அண்ட் ஆரஞ்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ரோஸ் பெட்டல்ஸ்மே இதோ இந்த மாதிரி அம்மா வந்து எல்லாமே காய வச்சு வாங்கி காய வச்சு கடையில காஞ்சதா பாக்கெட்டா வாங்குறத விட வாங்கி காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வாங்கி காய வைக்க சொன்னேன். ஸோ இதுவுமே மார்னிங் ட்ரிங்க்குக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து டீ காஃபியை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அல்டர்னேட்டிவா என்ன இது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து சாய்ஸஸ்ல இருந்தது. ஸோ அதனால அதை எடுத்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாட்சஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னன்னே தெரியல, எக்ஸ்பென்சிவா வாட்சஸ் வாங்கினாலும் ரொம்ப நாளைக்கு எனக்கு தாக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, ஓட மாட்டேங்குது, சரி பண்ண முடிய மாட்டேங்குது. அப்புறம் காசை வந்து அவ்வளோ வேஸ்ட் பண்றோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன். ஸோ அதனால இந்த தடவை ஸ்மார்ட் பையா கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்ல ஊர்ல இருந்து தான் வாங்கினேன். இது ஒரு காம்போ ஆஃபர்ல ரெண்டெண்ணம் கிடைச்சது. ஸோ ஸோ இந்த மாதிரி உள்ளார வந்து ஒரு அழகான பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் போட்டு பிங்க் அண்ட் ரெண்டுமே சேர்த்து தான் காம்போவா வந்துருந்துச்சு. இதுவும் மீஷோல தான் வாங்கினேன். பாத்தீங்கன்னா இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்குள்ளார தான் அந்த மாதிரி ஏதோ தான் ப்ரைஸ். எனக்கு ப்ரைஸஸ் வந்து கிளியரா ஞாபகம் இல்லை, நான் நிறைய ஆர்டர் போட்டிருந்தேன். அதனால ஒவ்வொரு ஐட்டமோட ப்ரைஸும் எனக்கு கரெக்டா ஞாபகம். பட் இந்த மாதிரி இருக்கு, வேணா செக் பண்ணி பாருங்க. மீஷோ வந்து நிறைய ஐட்டம்ஸ் பை பண்றதுக்கு வந்து எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா குவாலிட்டியும் ஒரு பட் சில விஷயம் அதெல்லாம் நீங்க ரிவ்யூ பார்த்து வாங்கணும். பட் குவாலிட்டி வைஸ் வந்து எனக்கு ரொம்ப, என் பையனோட முக்காவாசி ட்ரெஸ் நான் மீஷோல தான் வாங்கியிருக்கேன். டிஷர்ட்ஸ் அவன் போட்டிருக்கிறதெல்லாம். நேத்து இன்னைக்கு இன்னொன்னு வாங்கியிருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I am daddy's boy and mama's world அப்படி, மம்மிஸ் வேர்ல்டு அப்படின்னு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அடுத்த அவனுக்கு இது கொஞ்சம் பெருசா இருக்கும். அது நான் அடுத்த சைஸ் தான் வாங்கினேன். ஏன்னா டிஷர்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே அவனுக்கு நிறைய வாங்கி வச்சிருக்கேன். இன்னொன்னு இது கொஞ்ச நாள் போடணும்னு ஆசையா இருந்துச்சு. ஸோ அவனோட நெக்ஸ்ட் சைஸ் வாங்கியிருந்தேன். இன்னொரு டிஷர்ட் வாங்கியிருந்தேன் ஆக்சுவலி, ஒரு ஸ்பைடர் மேன் டிஷர்ட். அதை எனக்கு பார்த்த உடனே நான் இப்ப உடனே போட்டாகணும்ட்டு எடுத்துட்டு போயிட்டான். ஸோ போட்டு போயிட்டான், வெளியே போயிட்டான். அதனால ஸோ அது காமிக்க முடியல.
அப்புறம் இது வந்து இதுவுமே ஒரு ட்ரெஸ் செட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே காட்டன். ரீசெண்ட் டைம்ஸ்ல எனக்கு காட்டன் ஃபேப்ரிக் மேல ஒரு கிரேஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸோ தெரியுதான்னு தெரியல, சைஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. பட் காட்டன் வந்து என்ன ஆகும்னா வாஷ் பண்ணும்போது ஷ்ரிங்க் ஆயிடுது. அதனாலதான் ஓகேன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இது வந்து டாப்ஸ், இதோட பாட்டம் ஒரே ஃபேப்ரிக்ல தான் வருது. ஆனா ரொம்ப அழகா இருக்கு. பேண்ட்ல வந்து எந்த டிசைனுமே இல்லை. இது வந்து நீங்க வேற ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு கூட கூட இது மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பேண்ட்ஸ் ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. நான் சைஸ் வந்து மீடியம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். கிளியரா தெரியல, அந்த சைஸ் சார்ட் பார்த்து தான் ஆர்டர் பண்ணேன். நிறைய ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணனால எனக்கு சைஸஸ் கூட தெரியல. பட் இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பட் காட்டன்னால வாஷ் பண்ணோன்னே அது ஷ்ரிங்க் ஆகும் சம்டைம்ஸ். அதனால நான் கொஞ்சம் பெருசாவே ஆர்டர் பண்ணேன். இன்னொன்னு, ஊர்லயே நான் இருந்தேன் அப்படின்னா என்னால மாத்தி வாங்க முடியும். இங்க வந்ததுக்கு அப்புறம் எதையுமே மாத்தவும் முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. சின்ன சைஸ் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிடும்ன்றதுனால கொஞ்சம் பெரிய சைஸா எப்பவுமே வாங்கிப்பேன். ஓகே, நெக்ஸ்ட் ஐட்டம், இதுவும் ஒரு மீஷோ ஃபைண்ட் தான். எல்லாமே என்னோட ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி ஒரு செவன்டீன் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மீஷோ தான். மீஷோ ஃபைண்ட்ல இந்த காட்டன் பிளவுஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அழகா அந்த இந்த பேட்டர்ன்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாக்குறதுக்கும் அது அவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து நீங்க ஒரு ரெட் கலர் சாரியோ இல்லைன்னா ஒரு கிரீன் கலர் ஒயிட் கலர் சாரிக்கெல்லாம் பேட்ச் பண்ணி போட் மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். பட் எனக்கு இது இதுவுமே நான் கொஞ்சம் பெரிய சைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து நான் கொஞ்சம் டக்கின் பண்ணணும். இல்ல நீங்க வந்து இந்த சோலி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெல்லாம் கூட நீங்க பேரப் பண்றதுக்கு பிளவுஸ் வேணும்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா செம்ம காட்டன் மெட்டீரியல். பட் இதுல கொஞ்சம் எனக்கு வந்து ஸ்டெயின் பட்டிருக்கு. ஏன்னா அப்படிதான் வந்துச்சான்னு தெரியல. இல்ல இந்த பேர் என்ன குழிப்பணியார இது கல் இருக்குல்ல, அது அது அதெல்லாம் கூடவே இருந்தது. ஒரு வேளை அதனால அதுல ஸ்டெயின் படிச்சான்னு தெரியல. பட் இதெல்லாம் வாஷ் பண்ணணும். பட் நான் ரொம்ப நிறைய இது வந்து எஸ்பெஷலி இப்போ பிளவுஸ் பீஸ் வாங்கி அதை டெய்லர் கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்றதுக்கு எனக்கு இது பெட்டர்னு தோணும். ஆனா கொஞ்சம் டிரான்சியா தான் இருக்கு. கொஞ்சம் டிரான்சியா எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. பட் ஓரளவுக்கு சாரி போடுறதுக்கு எனக்கு ஓகேன்னு தான் தோணும். எனக்கு இங்க போடுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவும் ஒரு மீஷோ ஃபைன்ஸ். எல்லாமே நான் ஆர்டர் போட்ட ஐட்டம்ஸ். இது வந்து ஒரு லேப்டாப் பேக். ஸ்கூலுக்கு வந்து லேப்டாப் எடுத்துட்டு போறதுக்கு சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா கார்ல வச்சு ஓட்டிட்டு இருக்கும்போது படான்னு சீட்ல வச்சிருக்கிறேன், கீழே விழுந்துருது. ஸோ அதனால கீழே விழுந்தாலும் அடிபடாம இருக்கிறது இந்த மாதிரி குஷன் இருக்கிற பேக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல வந்து வேற இந்த சார்ஜர் வச்சுக்கிறது இல்ல இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க உள்ளார ஒரு கம்பார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் ஓபன் பண்ணி கூட பார்க்கல நான். ம்.
ஸோ உள்ளார இதுக்குள்ளார கூட நீங்க இதுல லேப்டாப் வச்சுக்கலாம். வெளியே வந்து சின்னதா ஏதாச்சும் பென் டிரைவ்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஐட்டம். இது கூடவே இந்த இந்த ஒரு பவுச்சுமே வந்துச்சு. லைக் டிரைவ் போடுறது, பென்சில் கேஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ண எல்லாமே இது புதுசா இருக்கிறதுனால கொஞ்சம் ஐட்டம்ஸ் மேல வச்சிருந்தனால கொஞ்சம் மடங்கி போயிருக்கு. பட் இதுவுமே அழகா இருக்கும். ஒரு பென்சில் கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்புறம் என் பையனுக்கு ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்ததுல இது ஒரு லஞ்ச் பேக். பின்னாடி ஒரு கம்பார்ட்மெண்ட், ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட், நம்ம ஃபோர்க்கு ஸ்பூன் இதெல்லாம் ஸ்கூல் கொடுத்து அனுப்பலாம்ல, அதுக்காக இருக்கு. அதுக்கப்புறம் இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, பட் கொஞ்ச நாளைக்கு வரும். தண்ணி வந்து என் பையனுக்கு மோஸ்ட்லி தண்ணி பாட்டில் பேக் பேக்லயே வச்சிருவேன். ஸோ அதனால எனக்கு தேவை தேவையில்லை. லஞ்ச் அண்ட் ஸ்நாக் வைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய யூஸ்ஃபுல். அவனுக்கு வந்து ஸ்பைடர்மேன் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால நான் வந்து ஸ்பைடர்மேன் ஆப்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது இது கூடவே பேக்கும் இருந்துச்சு. இதுதான் அந்த பேக் ஆக்சுவலி. இதுவும் ஃபியூ கம்பார்ட்மெண்ட்ஸ். எங்க அப்பா அவனுக்கு கேண்டி எல்லாம் போட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாரு. அதுல ஒரு கேண்டி மட்டும் உள்ளவே மாட்டிட்டு இருந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த மாதிரி பென்சில் கேஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வேற ஏதாவது குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒண்ணு. அதுக்கப்புறம் ரெகுலர் கம்பார்ட்மெண்ட்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுல என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய திங்ஸ் வச்சு கொடுத்து அதை ஸ்டஃப் பண்ணிருப்பாங்க போல. இந்த ஒரு ஜிப்பர் வந்து எனக்கு டேமேஜ் ஆகி வந்துருச்சு. அது நம்ம அங் அங்கேருந்து வரும்போது நல்லா தான் வந்துச்சு. பட் டூ மச் திங்ஸ் வச்சு ஏதோ பண்ணும்போது இந்த ஜிப்பர் போயிடுச்சு. மாத்த முடியுமான்னு பார்க்கணும், இல்லைன்னா இது யூஸ் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு ப்ராப்ளம். ஆக்சுவலி அவனுக்கு பேக் ரொம்ப வீணா போயிடுச்சுன்றதுனால தான் ஆர்டர் பண்ணேன். ஆனா அவசரத்துக்கு கடைசியில அதுவுமே இப்படிதான் வந்து வந்து சேர்ந்துச்சு. பட் இது கம்பெனி நம்ம பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா வரும்போது நல்லா வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய திங்ஸ் வச்சு ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி இழுக்கவும் அது ஏதோ டேமேஜ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் அதுல ஃபன்னி திங் என்னன்னா அந்த ரெண்டு ஜிப்பர் வரும்ல, அதுல ஒண்ணு போகல, ஒரே ஒரு ஜிப்பர் வர்ற அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து போயிருக்கு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது உள்ளார இது என்னோட டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் சென்ட் பண்ண சொல்லியிருந்தேன். டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் யூனிவர்சிட்டில இருந்து வந்துருந்துச்சு, அதையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு சூப்பரான மீஷோ ஃபைண்டு. இந்த ப்ராடக்ட் நான் செம்ம ஹாப்பி. எல்லா லேடிஸ்க்கும் இது கண்டிப்பா ஒண்ணு தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஜுவல்லரி ஆர்கனைசர் தான். இதை வச்சு வேற எங்கேயாவது போறோன்றதுக்கு எடுத்துட்டு போறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா அந்த மெயினா அந்த கம்மல் எங்கேயாவது கொட்டி கொட்டி போட்டுடுறோம், அப்புறம் தேடுற அந்த குட்டி கம்மல் எல்லாம் தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்காக தான் மெயினா இதை வந்து வாங்கினேன். ஸோ இதுல வந்து நீங்க ரிங்கு ரிங்ஸ் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் இயரிங்ஸ் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ். பிரேஸ்லெட் கூட நீங்க பிரேஸ்லெட் பிரேஸ்லெட் கூட சம்டைம்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்க ஓகே, இது வந்து நம்ம இது கொஞ்சம் நம்ம இது பண்ணி வச்சு டிட்டாச்சபிள் தான். நம்ம இது வேணாம்னா எடுத்துடலாம். இப்போ இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது உள்ளார அந்த பேங்கிள்ஸ் வச்சுக்கலாம். இல்ல நான் வந்து குட்டி குட்டி செயின்ஸ் இல்ல குட்டி பிரேஸ்லெட் தனித்தனியா வைக்கணும், இல்ல குழந்தையோடது வைக்கணும், என்னோடது வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மாதிரி வைக்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதுவும் அந்த கம்மல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். இதுல இது இந்த மாதிரி இந்த ஓபன் பண்ணீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மேல வந்து இந்த குட்டி குட்டி செயின் ஆர் நெக்லஸ் அந்த மாதிரி போடுற மாதிரி பவுச்சஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஜுவல்லரி வந்து டேமேஜ் ஆகாம இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்க. இது அமேசான்ல இந்த ப்ராடக்ட் இருக்கு, மீஷோ இல்ல பிளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இருக்கு. ப்ரைஸுமே ரொம்ப கம்மியா தான் இருக்கு. Two hundred to four hundred அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் வருது. ஆனா அது ஒர்த் பை. எனக்கு ரொம்ப ரொம்ப நாளா தேவைப்பட்டுட்டு இருந்துச்சு. இதை விட குட்டியாவும் இருக்கு, பாதி சைஸ்லயும் இருக்கு. ஆனா அது ஒரு ஹண்ட்ரட் டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் டிஃபரன்ஸ் வருது. பட் நான் வந்து பெருசு வாங்கிக்கிட்டேன். ஆனா அந்த மெட்டீரியல் வெளி மெட்டீரியல் வந்து நான் குவாலிட்டி கம்மியானதா தான் வந்து சேரும் அப்படின்னு நினைச்சேன். பட் குவாலிட்டி வைஸ் அந்த அவுட்டர் மெட்டீரியல் செம்மையா இருக்கு. ஆஹ் உள்ளேயுமே எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் ஆனா நம்ம பத்திர பத்திரமா பாத்துக்கணும். நம்ம எப்படி யூஸ் பண்றோன்றதுல தான் என்னோட இருக்கும். ரொம்ப குவாலிட்டி ஹை எண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஒர்த் பையிங் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கிச்சன் கேட்ஜெட், ஓகேவா? இது மோஸ்ட்லி நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட். என்னோட என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தார் ஆக்சுவலி. இது என்னன்னா இந்த சீலிங் சீல் பண்றதுக்கும் கட் பண்றதுக்கும் யூஸ் பண்ற ஒரு மெஷின். இப்போ வந்து பேக்கெட்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணணும், ஆனா கை வச்சுதான் கை வச்சு ஓபன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நினைக்கிறதுக்கு பதில் சம்டைம்ஸ் நம்ம சிஸ்டர்ஸ் தேடுவோம், அந்த மாதிரி தேடுறதுக்கு பதில் இதை வந்து ஒரே இடத்துல வச்சு பயன்படுத்தணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து டூ இன் ஒன் யூஸ். இது வந்து சின்னதா உள்ளார ஒரு பிளேடு இருக்கும், நான் ப்ரெஸ் பண்றப்ப அது வந்து இது இது பேர் என்ன பிளேட் மாதிரி இருக்கும். இதை வந்து பாக்கெட்ல இப்படி வச்சு இழுத்தோம்னா ஓபன் ஆயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு டாப் லேயர் இந்த இப்ப நான் ப்ரெஸ் பண்றேன் பாருங்க. இது வந்து என்னன்னா சீல் பண்றது, நம்ம ஹேண்ட் வச்சு இந்த மாதிரி சீல் பண்றது. ஸோ இது புதுசா வாங்கி இருக்கிறோம், யூஎஸ்பி சார்ஜபிள். பட் என்னன்னா பார்க்கணும், நான் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ராடக்ட் கொஞ்ச நாள் பண் பார்த்துட்டு நான் ரிவ்யூ சொல்றேன். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுது. பட் குவாலிட்டி வந்து நான் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அப்புறமா ஒரு வீடியோ இதை பத்தி போடுறேன். இது வந்து அதோட சார்ஜர் கேபிள் அதோட சேர்ந்தே வந்துருந்துச்சு. நம்ம ஃபோன் சார்ஜஸ்ல கூட சார்ஜ் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி. நான் அதுல தான் சார்ஜ் போட்டிருந்தேன், இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். அது ஒரு ஐட்டம். அதுக்கப்புறம் இதெல்லாமே I think என்னோட ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணியிருந்த டிஷர்ட்ஸ் நினைக்கிறேன். ஆமா, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் டிஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு ப்ளூ டிஷர்ட்டு.
இது வந்து ஒரு பிளாக் டிஷர்ட்டு. எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ் தான் திரும்பும். அது இந்த பிளாக் ப்ளூ எனக்கு எப்பவுமே அழகா வந்து அமையும். ஆனா இல்லாத கலர்ஸா தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் இது வந்து வேன் ஹூசேன் அந்த பிராண்ட்ல இருந்து வாங்கியிருந்தாரு டிஷர்ட்ஸ். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கொஞ்சம் லூஸா இருக்கு. பட் ரொம்ப டிஷர்ட்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கீழே வந்து லாங்கா வரும். ஆனா பாடி வந்து ஃபிட்டா இருக்கும், ரொம்ப லாங்கா வரும். அது சம்டைம்ஸ் நம்ம ஜீன்ஸ் கூட எல்லாம் போடும்போது அவ்வளவா நல்லா இருக்காது. பட் இது வந்து கண்டிப்பா ஜீன் கூட எல்லாம் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இல்ல எக்ஸ்கியூஸ் மீ, ஹை ஃபிட் இந்த மாதிரி போடுறோம்ல ஜீன்ஸ் டாப்ஸ் அந்த மாதிரி, அது கூட போடுறதுக்கும் இது செம்ம அழகா இருக்கும்னு தோணுது. என் கலருக்கு இது செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து ஒரு மூணு நாலு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து இன்னொரு பிங்க் இன்னொரு பிங்க் வாங்கியிருக்கோம். ஆமா, அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இன்னொரு ஷேட் ஆஃப் ப்ளூ தான். இது ஒரு ஒரு ஷேட் ஆஃப் ப்ளூ. அப்புறம் வந்து இந்த இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். இதுவும் ஒரு மீஷோ ஃபைன்ஸ். என்னோட ஸ்கூல் வே ஸ்கூலுக்கு வந்து ஃபார்மல் ட்ரெஸ் என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் ரெகுலராக ஏதாச்சும் ஒரு பேண்ட்டு, அதுக்கப்புறம் ஏதாவது டிஷர்ட்டு இல்லைன்னா ஒரு டாப் போட்டு அந்த மாதிரி தான் மேனேஜ் பண்ணுவேன். இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருமே ட்ரெஸ் பண் ட்ரெஸ்ஸாக போட்டு வரும்போது நமக்கு சில அஃபிஷியல் டேஸ்க்குலாம் போகும்போது என்கிட்ட ட்ரெஸ் ட்ரெஸ்ஸஸாக கம்மியாக இருக்கு. பேண்ட்டு இது போடுறத விட ட்ரெஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மலா ஒரு நல்ல லுக் கொடுக்குன்றதுக்காக இதுவும் மீஷோல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருக்கு, மெட்டீரியல் வந்து சூப்பரா இருக்கு. ஃபுல் ஹேண்ட் வேற. எனக்கு வந்து ஸ்கூல்ல கொஞ்சம் ஒரு சில இஷ்யூஸ் இருக்கிறதுனால எனக்கு ஃபுல் ஹேண்ட்ஸ் ஃபுல் ஹேண்ட் போடுறது கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா அங்க வந்து சம்டைம்ஸ் ரொம்ப மழை பெய்யும் போது மோல்டு வர்றது, எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அதனால வந்து எனக்கு ஃபுல் ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதனால தான் இப்போ மோஸ்ட்லி ஃபுல் ஸ்லீவ்ஸ் நான் ப்ரிஃபர் பண்றேன். ஸோ இதுவும் ஒரு மீஷோ ஃபைண்டு. இது ஒரு காம்போல தான் வந்து ஆக்சுவலி இந்த இங்க இருந்துச்சு. இந்த ஒயிட் பேண்ட்ஸ் காமிச்சாலும் நான் அதே மாதிரி ஒரு பிளாக் பேண்ட்ஸ். இது வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அஃபிஷியல் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காட்டன். அதான் எனக்கு இந்த அதான் ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த காட்டன் மேல ஒரு அது போடுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு. வெதருக்கு ஏத்த மாதிரி அது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாலிஸ்டர் மெட்டீரியல்லாம் எனக்கு ஒத்தே வர மாட்டேங்குது. காட்டன் மேல ரீசெண்ட் டைம்ல இது வந்து ஒரு காதி காட்டன்ல இருந்துச்சு. ஸோ அதனால வாங்கிட்டேன். அப்புறம் இதுவும் அந்த வேன் ஹுசீன்ல இருந்த இன்னொரு இன்னொரு shade of blue. So totally இதுல நாலு டிஷர்ட் இருக்கு அந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் முதல்ல காமிச்சிருந்தால ஒரு பிளாக் ட்ரெஸ், அதோட டாப்ஸ் தான் இது.
ஸோ போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் மாதிரி. கையிலையுமே உங்களுக்கு வந்து இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துருது. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப மெலிசா இருக்கு துணி, அவ்வளோ அழகா கம்ஃபர்டபுளா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போட்டு பா நான் போடும்போது நான் ஒரு வீடியோல உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் வந்து கீழே அந்த டாப்போட பார்டர் ஒர்க் இந்த மாதிரி வருது. ஸோ இதே மாதிரி டாப்ஸ் பேண்டோட பார்டர்லயும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒயிட் ஒர்க் ரொம்ப கிளாஸியா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. மீஷோல வந்து செக் பண்ணி பாருங்க. லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ல அட்டாச் பண்ண ட்ரை பண்றேன் நெக்ஸ்ட் வீடியோல. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுவும் ஒரு மீஷோ ஃபைண்ட். ஸோ இது வந்து டாப்ஸ் எல்லாமே ரொம்ப இது கசங்கி போய் இருக்கு. இதுவுமே காட்டன் தான். காட்டன்ல வந்து ஒரு காம்போ ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ரெண்டு எவ்வளோ ப்ரைஸ் எனக்கு கிளியரா ஞாபகம் இல்லை. ஸோ ரெண்டு, ஒரு கிரீன் அப்புறம் வந்து ஒரு பிங்க். நிறைய கொஞ்சம் ஸ்கூலுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியே போகும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சைஸ்ல வாங்கினேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வாங்கின ஒரு சில ட்ரெஸ் வந்து கொஞ்சம் வெயிட் கெயினும் ஆனோடனே போட முடியாம போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பெருசாவே வாங்கிக்கலாம், அப்போ நம்ம டக்கின் பண் சைட் டக் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம் அப்படின்றதுனால வாங்கினேன். அதுக்கப்புறம் இது என் ஹஸ்பண்ட் வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணியிருந்தாரு. என்னன்னா எக் யோக் செப்பரேட்டரா. ஸோ அந்த ஒயிட்ஸ் மட்டும் செப்பரேட் பண்றதுக்காக இது வாங்கியிருக்கிறாரு. இதுவுமே யூஸ் பண்ணிட்டு நான் ரிவ்யூ சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஸ்பூன் இருந்தாலே எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் அது உடஞ்சு போயிடும். ஸோ அவர் இது வேணும் வேணும்னு சொல்லி ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ அவர் இதை வாங்கிக்கிட்டாரு. ஸோ யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ அண்ட் ஃபைனலி எங்கள் அம்மா ஏதோ வாங்கி கொடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மீஷோ பேக்லேயே வச்சுக்கிறாங்க. டேமேஜாக இருக்கு. நான் வெயிட் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் கவர்ஸும் இப்போ ஊரில் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இருக்கிறத அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். அது கவர் கொஞ்சம் டேமேஜாக இருக்கு. அவங்க என்னோட பையனுக்கு கேஷ்யூஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால கம்மியா கொஞ்சம் வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்ன ஆயிடுச்சுன்னா திங்ஸ் ஆர்டர் பண்ணோம் நாங்க. அந்த அண்ணா கிட்ட கேட்ட அமௌண்ட்டை விட கொஞ்சம் எக்ஸஸா ஜாஸ்தியா திங்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால எங்க அம்மாவால பெருசா எதுவுமே வேற வாங்கி கொடுத்து அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னு. அப்புறம்.
ஆம், இது வந்து அந்த அண்ணாவே ஊர்ல இருந்து எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து முறுக்கு. இன்னைக்கு காலையில தான் ஆக்சுவலி முறுக்கு சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆஹ் முறுக்கு சாப்பிடணும். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீக் முடிஞ்சா உளுந்து வறுத்து முறுக்கு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அந்த அண்ணா வந்து அவங்க வாங்கிட்டு வந்திருந்ததுல எங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து முறுக்கு, வேற என்னென்ன இருக்குன்னு தெரியல. எங்க அஹ், சீவல்னு சொல்லுவோம் இத, சீவல் இந்த காரமா இருக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ் ஊர்ல இருந்து ரொம்ப மிஸ் பண்றோம். ஆஹ் அப்புறம் மிக்சர், நேத்து நேத்து அதுவும் மிக்சரும் அப்படிதான். பூந்தி மட்டும் காரா பூந்தி ஆக்சுவலி செஞ்சேன். மிக்சர் செய்யலான்னு அப்புறம் டைம் இல்லைன்ட்டு பண்ண முடியல. ஸோ அந்த அண்ணா மிக்சரும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஆசையும் தீர்ந்து போச்சு. இன்னும் ஸ்நாக்ஸ் ஏதோ இருக்கு. நான் இந்த பேக்ல வச்சிருக்கிறாங்க அண்ணா. ஆம், நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறாரு பாவம். இதுதான் அதிரசம். வீட்டுல செஞ்சிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன் அந்த அண்ணா வீட்டுல. ஆம், நான் செம கேட்டு. ஸோ அண்ணாக்கு ரொம்ப thank you. நிறைய திங்ஸ் இருந்துச்சு, ஆனா கோச்சிக்காம எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே இப்ப எடுத்து வைக்கணும். டோட்டல் ஐட்டம்ஸ் இவ்வளோதான். சூப்பர் எக்ஸைட்டடா இருந்துச்சு பேக் பிரிக்கிறதுக்கு. எல்லா ஐட்டம்ஸும் பிரிச்சு எடுத்தாச்சு. ஸோ இனிமே போயிட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting us. Thank you so much. It means a lot. See you in next video. Bye.